கதவு வேற திறந்து கிடக்குது, வீட்டில் வேற ஒரு அணக்கம் இல்லை. நான் நினைக்க அநேகமாக மாமியார் மருமவ ரெண்டு பேர்த்தில் எவ்வளவு ஒருத்தி வெளியில் போயிருக்கணும். யார் இருந்தால் என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன, நமக்கு தேவையானதை கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். யார் நீங்கள்? யாரை பக்கம் வந்திருக்கிய? என்னம்மா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நான் கேட்ட கேள்விக்கு என்ன நீங்கள் பதிலே சொல்லலை? இங்கேருந்து ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஒரு காலி வீடு இருந்துடலாமா, அங்கே தான் நாங்கள் குடி வந்திருக்கோம். ஓ அப்படியா? இங்கே நீங்கள் இப்போ என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நான் இந்த ஊருக்கு புதுசுலம்மா, கடைலாம் எங்கே இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியாது. பக்கத்து தெருவில் கூட ஒரு கடை இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் அங்கே வாங்கலாம். ஆனால் காலையில் ஒம்பது மணிக்கு பிறகு தான் அவிய கடையே திறப்பாங்க. கடையை திறக்க ஒம்பது மணி ஆகுமா? அப்போ இப்போ என்ன பண்ண? இப்போ அவசரமாக உங்களுக்கு என்ன சாமான் வேணும்னு சொல்லுங்கள், இங்கேருந்து எடுத்து தரேன். அப்புறமா கடை திறந்த பிறகு அங்கேருந்து வாங்கி கொண்டு தாங்க. ஆ சரிம்மா, கடை திறந்த பிறகு கண்டிப்பாக வாங்கி கொண்டு தந்துடுவேன். நீங்கள் என்ன சாமான் வேணும்னு சொல்லவே இல்லை. எங்கள் அத்தை காப்பி போட்டு கேட்டாவ. எங்கள் வீட்டில் காப்பியெல்லாம் கிடைக்காதே. நான் காப்பி கேட்டு வரல, காப்பி போடுறதுக்கு சீனி தான் வேணும். சீனி எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன். இதுக்கு மேலே இதில் நின்னா சரிப்பட்டு வராது. மருமோ அவ்வளோ ஜாமானத்தையும் அள்ளி கொடுத்தாலும் கொடுத்து விடுவா. இதில் என்ன இல்லைங்க, நான் இப்போ உடனே கொண்டு வந்துடுவேன். என்ன மருமகளே, உள்ளே போய் என்னத்தை எடுக்க போகிற? இவிய காப்பி போடுறதுக்கு சீனி கேட்ட பார்த்த, அதான் உள்ளே போய் எடுக்க போகிறேன். சீனி எடுக்க போறியா? நம்ம வீட்டில் தான் சீனி முடிஞ்சிட்டா நம்மளுக்கு காப்பி போடுறதுக்கே கடையில் போய் தான் வாங்கணும். ரேஷன் கடையில் வாங்கின சீனி இருக்குல்ல அத்தை? மாத தொடக்கத்தில் வாங்கின ரேஷன் கடை சீனி மாதம் முடிய போகுது, என்னமா இருந்துகிட்டு இருக்கோம். நான் காலையில் கூட டப்பாவில் சீனி இருந்ததை பார்த்தேன் அத்தை. ஐயோ மருமகளே, நீ டப்பாயில் பார்த்தது சீனி இல்லை உப்பு. என்ன மருமகளே இது, இப்படி சீனிக்கும் உப்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்க? நெபர்மா, எங்கள் வீட்டிலே சீனி இல்லை, இருந்திருந்தால் கண்டிப்பாக தந்திருப்பேன். நாங்களே கடைக்கு போய் தான் வாங்கணும். இருக்கட்டும் பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். அப்பாடா, ஒரு வழியாக போயிட்டா. மனசில் பெரிய வள்ளல் பரம்பரைங்கிற நினப்பு அது இருந்துச்சுன்னு வச்சுக்க, முதல்ல அதை எச்சி தொட்டு அழிச்சிரு. ஏன் அத்தை இப்படி இருக்கே? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நான் எங்கே இருக்கேன், நீ கேள செய்கேன். அது மட்டும் இல்லை, நீ திருத்ததுக்கு நான் என்ன பரிச்சை பேப்பரா? இந்த மொக்க காமெடிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அடி போடி இவளை, உனக்கு தான் இது மொக்க காமெடி, ஆனால் எனக்கு இது வைரல் காமெடி. வைரல் காமெடியா? இதை கேட்டாலே வயிறு எரியுது. வயிறு எரிஞ்சால் உனக்கு மருந்து வாங்கிறதுக்கெல்லாம் பணம் செலவழிக்க முடியாது. உள்ளே போய் குடத்துல தண்ணி இருக்கும்ல, எடுத்து குடி. என்னத்தை குடிக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லி குடிக்கணும்னு அவசியம் இல்லை.
அடுப்பை பார்த்துடுங்க, இதோ வரேன்னு சொல்லிட்டு வந்தா இங்க நின்று அம்மா கிட்ட கதை விட்டுட்டு இருக்க.
பால் காஞ்சிட்டா?
என்ன காயில?
சிந்திர போது உள்ளே போய் பாருங்க.
அதெல்லாம் சிந்தாதம்மா, கவலைப்படாத.
அவன் ஏன் கவலைப்பட போறா? சிந்துனா நட்டம் எனக்கு தானே.
நட்டம் ஒன்றும் வராதுமா, ஸ்டவ்வை பற்ற வச்சா தானே பால் சிந்தும்.
அப்போ என்ன பற்ற வைக்கலையாங்கோ, மதியம் வரைக்கும் பற்ற வைக்காம வச்சிடுங்க. அப்புறம் தயிர் வாங்குற செலவு மிச்சம்.
இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு யாருக்குமே காப்பி கிடையாது.
என்ன பார்க்குற? கண்ணு மூடியே நோண்டி விடுவேன். எனக்கும் கை இருக்குது, கையில் பத்து விரலும் இருக்குது. உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு கண்ணு மொழியும் இருக்குது. எனக்கும் நோண்ட முடியும். இவ சொன்னால் கண்டிப்பாக செஞ்சிருவா. சத்தம் கட்டாமல் உள்ளே ஓடிடுவோம். ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்கத்த போறிய? நான் நின்னா நீ கண்ணு மொழியை நோண்டதுக்கா? அதுக்கு வேற ஆளை பாரு. அந்த பயம் இருக்குல்ல, வேற எதுக்கு வாய வாய காட்டுதியே? பயந்தங்குழி மாதிரி ஓடுகிறத பாரு. நம்ம உள்ள போய் சமையல செய்வோம். இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க? எப்பாடா ஒரு வழியே போயிட்டா. எப்பாடா ஜஸ்ட் மிஸ்ஸு தப்பிச்சேன். கண்ணு மொழியா நோண்டிருப்பா. எனக்கு மூக்கு மொழி தான் லட்சணமே. அச்சோ, மறுபடியும் இங்கெல்லாம் வாரா. நான் ஒரு வேளை சத்தம் போட்டு பேசிட்டேனோ, அப்படியே வெளியில் ஓடிட வேண்டியதான். இப்போ என்னைய விட்டா ஒலிம்பிக்கு ஓடி தங்கமே வாங்கிடுவேன்.